பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தின் வழியாக ரயில்கள் இயங்க உள்ளது. ஆனால் பயணிகளுடன் இல்லாமல் காலியாக இயக்கப்பட உள்ளது. மதுரையில் பராமரிப்பு செய்து இயக்கப்பட்டு வரும் 2 ரயில்களின் பராமரிப்பு இனி ராமேஸ்வரத்தில் நடைபெற உள்ளது புதிய பாம்பன் பாலத்தின் வழியாக. இதே போலவே திருநெல்வேலி சென்னை எழும்பூரிடையே இயக்கப்படும் வாராந்திர ரயில் இனி தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்பட உள்ளது எழும்பூருக்கு பதிலாக. இது மட்டுமல்லாமல் 15 ரயில்களுக்கு இம்மாதம் முதல் கூடுதல் 2 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதுவும் தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற ஜனவரி 17 முதல் ராமேஸ்வரத்தில் உள்ள பிட்லைன் ஆனது திறக்கப்பட உள்ளது. திருப்பதியிலிருந்து ராமேஸ்வரத்திற்கும் கன்னியாகுமரியிலிருந்து ராமேஸ்வரத்துக்கும் இயக்கப்படும் 2 ரயில்களின் பராமரிப்பானது ராமேஸ்வரத்துக்கு மாற்றப்பட உள்ளது. தற்போது மதுரையில் இந்த ரயில்களுக்கு பராமரிப்பு செய்யப்பட்டு வருகின்றது. இந்த பராமரிப்பிற்காக ஒரு வழி சிறப்பு ரயிலானது மண்டபத்திலிருந்து மதுரை வரை இயக்கப்பட்டு வந்தது. 06780 அப்படிங்கிற நம்பர்ல Mandapam to Madurai tri weekly special ட்ரெயினா Monday, Tuesday and ஃப்ரைடேஸ்ல operate பண்ணிட்டு வந்தாங்க. இந்த ரயில் வருகின்ற ஜனவரி 17 முதல் ரத்து செய்யப்பட உள்ளது. பாம்பன் புதிய ரயில்வே பாலத்தின் வழியாக இனிமேல் இந்த 2 ரயில்களும் ராமேஸ்வரம் வரை செல்ல உள்ளது. ஆனால் பயணிகளுடன் இல்லாமல் காலி பெட்டிகளாக செல்ல உள்ளது. வருகின்ற ஜனவரி 16 அன்று புறப்படும் 22622 கன்னியாகுமரி ராமேஸ்வரம் ரயிலானது கன்னியாகுமரியிலிருந்து மண்டபம் வரை வந்து பயணிகளை இறக்கிவிட்டவுடன் மீண்டும் அதன் பெட்டிகள் மண்டபத்திலிருந்து காலியாக ராமேஸ்வரம் கொண்டு சென்று பராமரிப்பெல்லாம் முடித்துவிட்டு மீண்டும் 17ஆம் தேதி ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு மண்டபத்திற்கு வந்து பயணிகளை ஏற்றுக்கொண்டு திருப்பதிக்கு செல்ல உள்ளது. இந்த 2 ரயில்களுக்குமே தற்போது முதன்மை பராமரிப்பு என்பது மதுரையில் நடைபெறுகின்றது. அந்த முதன்மை பராமரிப்பு என்பது இனிமேல் ராமேஸ்வரத்தில் நடைபெற உள்ளது. ராமேஸ்வரம் புதிய பாம்பன் பாலத்தின் வழியாக ரயில் செல்ல உள்ளது. அதே போல பிட்லைனும் திறக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தற்போது திறக்கப்படவில்லை. அது எப்போது திறக்கப்படும் என்பதை ரயில்வே வாரியம் தான் அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் பயணிகளுக்கான ஏற்பாடுகள் தற்போது ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பயணிகளுக்கான தற்காலிக டெர்மினல் வசதி தற்போது அங்கு செய்யப்பட்டு வருகின்றது. அந்த பணிகள் முடிந்தவுடன் நமக்கான ரயில் போக்குவரத்து துவங்குவாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். வருகின்ற ஜனவரி 17 முதல் ராமேஸ்வரத்திற்கு காலி பெட்டிகள் பராமரிப்பிற்காக செல்ல உள்ளது. பயணிகளின் பயன்பாட்டிற்கு எப்போது திறக்கப்படும் என்பதை மிக விரைவில் ரயில்வே வாரியம் அறிவிப்பாங்க. இதே போலவே திருநெல்வேலி சென்னை எழும்பூர் இடையே வாராந்திர சிறப்பு ரயிலானது 06070 06069 என்ற எண்ணில் இயக்கப்பட்டு வருகின்றது. திருநெல்வேலியிலிருந்து மானாமதுரை, காரைக்குடி, பட்டுக்கோட்டை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் வழியாக சென்னை எழும்பூருக்கு கடந்த ஓராண்டுக்கு மேலாக இந்த சிறப்பு ரயிலானது சிறப்பு வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது. இனிமேல் வரும் வாரம் முதல் இந்த ரயில் சென்னை எழும்பூருக்கு செல்லாது என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கின்றது. அதற்கு பதிலாக தாம்பரத்துடன் பகுதியாக நிறுத்தப்பட உள்ளது. தாம்பரம் சென்னை எழும்பூர் பகுதி தற்போது ரத்து செய்யப்பட உள்ளது. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்தில் தற்போது மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதால் அங்கிருந்து இயங்கக்கூடிய பல்வேறு ரயில்கள் தற்போது தாம்பரத்திலிருந்து தான் இயக்கப்படுகின்றது. இந்நிலையில் தான் இந்த சிறப்பு ரயில் அங்கு சென்று காலியாக தான் நிறுத்தி வைக்கப்படும் நிலையில் தற்போது தாம்பரத்துடன் நிறுத்தப்பட உள்ளது.
Train number 06070 Tirunelveli Tambaram special வருகின்ற ஜனவரி 16, 23, 30, பிப்ரவரி 6 ஆகிய 4 வாரங்களும் திருநெல்வேலியிலிருந்து வியாழன் கிழமைகளில் மாலை 6:45 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் தாம்பரத்திற்கு மறுநாள் காலை 8:10 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து ஜனவரி 17, 24, 31 மற்றும் பிப்ரவரி 7 ஆகிய 4 வெள்ளிக்கிழமைகளும் மாலை 3:15 மணிக்கு தாம்பரத்தில் புறப்பட்டு திருநெல்வேலிக்கு மறுநாள் காலை 7:10 மணிக்கு சென்று சேரும். இனிமேல் இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியில் புறப்பட்டு தாம்பரம் வரை மட்டுமே இயக்கப்படும், சென்னை எழும்பூருக்கு செல்லாது. இதே போலதான் பல்வேறு ரயில்களுக்கு 4 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைப்பு என்பது கடந்த பல மாதங்களாகவே நடைபெற்று வருகின்றது. முன்னதாக LHB வகையிலான பெட்டிகளுக்கு கூடுதலாக 2 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைக்கப்பட்டு 4 முன்பதிவில்லாத பெட்டிகளாக இணைக்கப்பட்டு இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பிறகு அதுவும் தள்ளி வைக்கப்பட்டது. அதாவது நவம்பர் மாதத்தில் அறிவிக்கப்பட்டது, பிறகு அது தள்ளி வைக்கப்பட்டது. என்றால் தொடர் விழா காலங்கள் வந்ததனால தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் தான் ICF வகையிலான பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்டு வரும் 15 ரயில்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் கூடுதலாக 2 பெட்டிகள் இணைக்கப்படும் என அறிவித்த நிலையில் தற்போது அதுவும் பிப்ரவரி இறுதி வரை தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. அன்ரிசர்வ் பெட்டிகளில் நிரம்பி வழியும் கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்காக இந்த 2 முன்பதிவில்லாத பெட்டிகளை கொண்டு இயக்கப்படும் ரயில்களுக்கு கூடுதலாக 2 முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைத்து 4 முன்பதிவில்லாத அன்ரிசர்வ் பெட்டிகளுடன் இயக்க வேண்டும் என்கிற ஒரு திட்டம் தான் இந்திய ரயில்வே வாரியத்தோட திட்டம். இந்நிலையில் தொடர் விழா காலங்கள் வருவதனால அதை தள்ளி வச்சுட்டே போறாங்க. முன்னதாக LHB பெட்டிகளுக்கான தேதி தள்ளி வைக்கப்பட்டது. தற்போது ICF வகையிலான பெட்டிகளுக்கும் அது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஈரோடு சென்னை சென்ட்ரல் இயக்கப்படும் Yercaud express, Chennai central Hyderabad இயக்கப்படும் super fast express, Chennai central Nagercoil weekly express, Chennai central Thiruvananthapuram, Chennai central Alappuzha super fast express, Chennai central Mysore Kaveri express, Thiruvananthapuram Madurai Amrita express, Kochuveli Nilambur Rajyarani express, Ernakulam Velankanni express, Puducherry Mangalore express, Villupuram Kharagpur, Puducherry Kanyakumari, Chennai central Palakkad, Tirunelveli Purulia உள்ளிட்ட இந்த அனைத்து ரயில்களுக்கும் இந்த கூடுதலாக முன்பதிவில்லாத பெட்டிகள் இணைப்பு என்பது தேதி தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது இயங்கக்கூடிய அதே பெட்டி முறையில் தான் பிப்ரவரி இறுதி வரை இயங்க உள்ளது. அதன் பிறகு கூடுதல் பெட்டிகளை இணைப்பதா என்பது பற்றி ரயில்வே முடிவெடுப்பாங்க. தற்போதைக்கு வந்திருக்கும் அறிவிப்புப்படி பிப்ரவரி இறுதி வரை இந்த கூடுதல் பெட்டி இணைப்பு வந்து தள்ளி வைப்பதாக அறிவித்திருக்கிறாங்க. எனவே தற்போது இயங்கக்கூடிய அதே 2 அல்லது 3 முன்பதிவில்லாத பெட்டிகளோடு தான் இந்த ரயிலானது தொடர்ந்து இயங்கும். மார்ச் மாதத்தில் கூடுதல் பெட்டிகளை இணைக்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மார்ச் மாதம் நடைமுறைக்கு வந்துவிடும் என பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.